ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் கருவேப்பிலையை உடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு தோசைக்கு சட்னி செய்ய போகிறேன். இப்போ கருவேப்பிலையை கொஞ்சமாக உடச்சிட்டு க்ளீன் பண்ணி பூச்சி இல்லாமல் எடுத்துக்கிறேன். வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்து அதையும் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இரும்பு சத்து அதிகம், பாஸ்பரஸ், அயன், கால்சியம் எல்லாம் இருக்குது. அடிக்கடி உணவில் சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக முடி நரைக்கிறது குறையும். இப்போ ஒரு பச்சை மிளகாவை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த அளவுக்கு தேங்காயும் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு புளி எடுத்து சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வாட்டர் இல்லாமல் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்ததும் அதுக்கப்புறம் வாட்டர் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நல்லா ஃபைனாக கிரைண்ட் ஆகும். சட்னி கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கிறேன். அப்போ தான் தோசைக்கு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு கிரைண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ சட்னியை தாளிச்சிக்கலாம். ஃப்ரை பேன் வச்சு ஆயில் சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சிட்டு சட்னி கூட சேர்த்து கலந்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ சின்னதாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன். தோசைக்கல்லில் தோசை வரலன்னா முட்டையை பொரிச்சிட்டு நல்லா தோசை மாதிரி பொரிச்சிட்டு அப்புறம் தோசை ஊற்றி பாருங்கள், தோசை சூப்பராக வரும். இப்போ தோசை மாவு ஊற்றிக்கிறேன்.
இது கேழ்வரகு தோசை, அதான் இந்த கலரில் இருக்குது. ஒரு கிளாஸ் கேழ்வரகு, 3 கிளாஸ் அரிசி, 1 கிளாஸ் உளுந்து, தேவையான அளவு வெந்தயம் சேர்த்துட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். அதனால தான் இந்த கலரில் இருக்குது தோசை. உடம்புக்கும் ரொம்ப நல்லது கேழ்வரகு, அதனால் சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ கேழ்வரகு தோசை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹெல்த்தியான தோசையும் சட்னியும் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye friends.